வெந்தயக்கீரை பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கட்டு வெந்தயக்கீரையை பொடிசாக ஆஞ்சிட்டு கழுவி வச்சுருக்கேன். இது எப்படி பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். குக்கரை வச்சுக்கிடுங்க. 2 ஸ்பூன் எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இது கூட சீரகம், பட்டை, கிராம்பு எல்லாம் பிரியாணிக்குள்ள ஐட்டம்லாம் போட்டுக்கிடுங்க. இது நல்லா பொரியட்டும் சீரகம். இது கூட கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடுங்க. 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிடுங்க. இது கூட கழுவி வச்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்ச 3 தக்காளி சேர்த்துக்கிடுங்க. உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஸ்பூன் பிரியாணி மசாலா போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. அரை மணி நேரம் ஊற வச்ச பாஸ்மதி அரிசி 2 டம்ளரு போட்டுக்கிடுங்க. இது கூட 4 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தண்ணியை சேர்த்துக்கிடுங்க. சாதம் சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் சுடு தண்ணி ஊற்றுறோம். இதில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிடணும். சாதம் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றணும். இது வந்து நம்ம விசில் போடண்டாம், அப்படி தம் போட்டுடலாம். நல்லா மூடி வச்சு 10 நிமிஷம் தம் வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் தம் போட்டிருந்தோம். சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 10 நிமிஷம் தம் போட்டிருந்தோம். சாதம் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு. அரிசி ஒன்றும் உடையலை. இதை நம்ம தட்டில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். வெந்தயக்கீரை பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இது அப்பளத்தோட தயிர் வெங்காயத்தோடு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வெந்தயக்கீரையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வெந்தயக்கீரை சும்மா நம்ம பொரியல் மாதிரி செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி பிரியாணி மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.